இன்றைய வாழ்வளிக்கும் வார்த்தையாகிய விடுதலை பயணம் 14 வசனம் 14. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார், நீங்கள் அமைதியாயிருங்கள். ஆம் சகோதர சகோதரிகளே, நம்ம ஆண்டவர் நமக்காக அனுதினமும் போரிடுகிற கடவுளாக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் நம்மளை ஒவ்வொரு நேரமும் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார். நம்மளை படைத்த கடவுள் இதோ நம்மளோடு இருக்கிறார். அவர் நமக்காக ஒவ்வொரு நேரமும் கண்ணோக்கி கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் கூறுகிறார், எகிப்தில் என் மக்கள் படும் துன்பத்தை என் கண்ணார கண்டேன். அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் முன்னிட்டு அவங்கள் படுகிற வேதனையெல்லாம் நான் கண்டேன் என்று சொல்லி, அதே போல தான் இதோ நம்ம படுகிற துன்பங்களும் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் ஆண்டவர் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறார். அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்ம அருகிலே இருக்கிறார். ஆனால் நம்ம பல நேரங்களிலே என்ன பண்ணுறோம்? நம்ம புலம்புறோம், முறுமுறுக்கிறோம். அதை தான் செய்தாங்க அந்த இஸ்ரேல் மக்களும். பல நேரங்களில் மோசேக்கு எதிராக முறுமுறுத்தாங்க. இதோ இஸ்ரேல் மக்கள் அந்த முறுமுறுத்ததுனால மோசே பயங்கரமான சில நேரங்களில் மனம் வருத்தப்படுகிறார். ஆண்டவர் நோக்கி கதறாரு, கூப்பிடுகிறாரு. அதான் அவர் சொல்கிறாரு, ஆண்டவர் மோசே நோக்கி சொல்கிறார், ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும், முன்னோக்கி செல்ல சொல்லு அந்த மக்களை என்று சொல்லி. நம்ம முன்னோக்கி செல்லுகிறதுக்கு பதிலாக பல நேரங்களே பின்னோக்கி செல்லுகிறோம். நம்ம ஆண்டவரை முன்னை நோக்கி நம்ம சென்று அவரை பார்த்து கொண்டு செல்லும்போது நம்மளுக்கு எப்போதும் வெற்றி தான். அந்த மக்களை ஒரு நாள் அவர் எந்த குறைவு இல்லாமல் மக்களுக்கு உணவு கொடுத்தார். அந்த பாலைவனத்தில் அவங்களுக்கு அப்பம் கொடுக்குறாரு, இறைச்சி கொடுக்குறாரு. அது எல்லாம் பொழிந்து அவர் மக்களுக்கு எந்த உழைப்பும் இல்லாமல் அந்த உணவு கொடுக்குறாரு. எல்லா தேவைகளையும் ஆசீர்வதிக்கிறாரு. ஆனாலும் அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க? எனக்கு அப்பம் இல்லை, எனக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை என்று சொல்லி தான் முறுமுறுத்தாங்க. இன்றும் நம்ம குடும்பங்களில் ஆண்டவர் எந்த குறையில்லாமல் இருந்தாலும் கூட பல நேரங்களில் ஒரே முறுமுறுப்பு, கணவனுக்கு எதிராக மனைவி, மனைவிக்கு எதிராக பிள்ளைகள், இப்படியாக ஒவ்வொருவரும் முறுமுறுப்பு தான் நம்ம அதிகமாக இருக்குதே வெளியே. இது எனக்கு குறைவு, அது எனக்கு குறைவு, எனக்கு இது பத்தவில்லை என்று சொல்லி நம்ம முறுமுறுக்கிற ஆண்டவருக்கு எதிராக. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் நம்ம தேவைகளை அனைத்தையும் அவர் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். அன்றன்று உனக்கு என்ன தேவை அதை நான் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த இஸ்ரேல் மக்களை செங்கடலை இரண்டாக பிரித்து அவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுத்து வெளியேற்றி கொண்டு வராரு கானான் தேசத்தை நோக்கி. அந்த செங்கடல் எகிப்தியருக்கு இடைஞ்சலாகவும் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசீர்வாதமாகவும் மாறி அவங்க கானான் தேசத்தை நோக்கி வெளிவர கொண்டு வர கடவுள் கொண்டுட்டு வந்தார். பாருங்க, இதே போலதான் நம்ம ஆண்டவர் நம்மளை எந்த துன்பத்திலிருந்து, எகிப்து என்றாலே துன்பம், எகிப்து என்றாலே அடிமை, எகிப்து என்றாலே பிரச்சனை, அதை தான் ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த எகிப்து இனிமேல் நமக்கு கண்முன் வராது. அந்த எகிப்துங்கிற துன்பமே உங்களுக்கு வராது வாழ்க்கையில். நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழுங்க. ஆண்டவர் முன்னால் நீங்கள் அமைதியாக இருங்க. அவர் உங்களுக்காக போரிடுவார். நம்மளுக்காக போரிடுகிற கடவுளாக இருக்கிறார். நம்மளுக்கு வெற்றி தருகிற கடவுளாக இருக்கிறார். நம்மளோடு இருக்கிறார். அந்த எகிப்திய மக்களுக்கு எப்படி எதிராகவும் இஸ்ரேல் மக்களுக்கு ஆதரவாக இருந்த கடவுள் இன்று நம்மளுக்கு துன்பத்துக்கு எதிராகவும் பிரச்சனைக்கு எதிராகவும் நம்மளுக்கு ஆதரவாகவும் இருக்கிற கடவுளாக இருக்கிறார். அப்படிப்பட்ட கடவுள் தான் நம் கடவுள். பாருங்களேன், அந்த கடவுளை நோக்கி நம்ம பார்ப்போம். அவரை நோக்கி நம்ம கண்களை பதிய வைப்போம். நம்ம கண்கள், நம்ம சிந்தனைகளை அவரை நோக்கி பதிய வைப்போம். அனுதினமும் நம்மளை பாதுகாக்கிறாரே, அனுதினமும் உணவு உட தராரே, அனுதினமும் நம்மளுக்கு எல்லா தேவைகளையும் சந்திக்கிறாரே, நம்ம பிள்ளைகளுக்குள்ள தேவைகளை சந்திக்கிறார், நம்ம உடல் சுகப்பலன் தருகிறார், நம்ம போகும்போது வரும்போது பாதுகாக்கிறார். இப்படிப்பட்ட தேவனுக்கு நம்ம நன்றி சொல்கிற மக்களாக வாழ்வோம், வளருவோம். நம்ம ஆண்டவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன், கை நிகழ மாட்டேன் என்றார். கை நிகழ மாட்டேன், நான் உன்னோடு இருப்பேன், உன்னை அரவணைப்பேன், உன்னை கட்டி பிடித்துக்கொள்வேன். ஏனென்றால் என் மக்கள் நீங்கள், நான் உங்கள் கடவுள். நீங்கள் என் மக்கள், நான் உங்கள் தந்தை. நீங்கள் என் அருமை மகள் அல்லவா அப்படின்னு சொல்றாரு. எப்ராமே, என் அருமை மகன் அல்லவா, நான் உன்னை இன்னும் மறப்பதில்லை அப்படின்னு சொல்லி நம்ம எரேமியெல்லாம் வாசிக்க கேட்குறோம். அப்படியாப்பட்ட ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார். நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்கிற மக்களாக வாழ்வோம். மனக்கவலை வேண்டாம். ஆண்டவர் நமக்காக போரிடுகிறார், போரிடுகிற கடவுளாக நம்மளோடு இருக்கிறார். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே மகிமை, இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.